இப்போ நம்ம கவுனி அரிசியோட கஞ்சி பார்க்க போகிறோம். இது தேவையானது கவுனி அரிசி. அது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த கவுனி அரிசி அதில் போட்டுட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த அரிசி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசியோட கொஞ்சோண்டு மிளகு எவ்வளோ பேர், அப்புறம் சோம்பு, இந்த அளவு சோம்பு, சீரகம் சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். இது மூணுத்தையும் நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம் இந்த அளவுக்கு. ஏன்னா அப்படியே வேக வச்சா சீக்கிரத்தில் வேகாது. அதனால இப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்சி இதை இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கர் எடுத்துக்கலாம். இதை அரைச்சி இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. குக்கரில் இப்படி போட்டாச்சு. இப்போ வந்து அந்த மிக்சியில் அரைச்ச அந்த தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்துட்டு இதில் இந்த வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கோம்ல, தேவையான அளவு இதை போட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். கஞ்சி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, சிம்மில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த சைடு வந்து அதுக்கு தேவையான நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி கருவேப்பிலை துவையல் தான் அரைக்க போகிறேன். ஸோ உளுத்தம் பருப்பு நல்லா இப்படி பொன்னிறமாக வதந்துருந்தோம். உளுத்தம் பருப்பு எடுத்துகிட்டு இதில் வந்து வெங்காயம், காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு இது மூணுத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு வந்துச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை அலசி அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கருவேப்பிலை நிறைய போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சோண்டு மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துருக்கேன். வெறும் கருவேப்பிலை போட்டு கூட அரைச்சாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்குவோம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு வந்துட்டு இது கூட கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ போட்டோம் பாருங்கள், எவ்வளோண்டு வதங்கிட்டு. இதில் இருக்க தண்ணிலாம் வற்றட்டும். இது கூட கொஞ்சோண்டு தேங்காய் ஆட் பண்ணி அதையும் வதக்கி அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இதில் ஏகப்பட்ட கால்சியம் சத்து இருக்குங்க. கருவேப்பிலையில், மல்லி இலையில, புதினா இலை. தேங்காவை லாஸ்ட்டாக சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், வெந்துடுச்சு. இது நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறிட்டு இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணுவோம். தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே பரிமாற வேண்டியதுதான். அவ்வளோதான். கருவேப்பிலை துவையலும் ரெடி ஆகிட்டு கவுனி அரிசி கஞ்சியும் ரெடி ஆகிட்டு. இவ்வளோதாங்க. இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள்.